Welcome to SANA Tamil Tech YouTube channel. E B bill வந்து நம்ம எப்போவுமே ஆன்லைனில் பே பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு எஸ்எம்எஸ்ஸும் வந்துடும். ஒரு சிலருக்கு எஸ்எம்எஸ் வந்து தவறாக ராங்கான எஸ்எம்எஸ்லாம் வரும். ஸோ அதுக்கான அமௌண்ட்டும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எஸ்எம்எஸ் வந்தது அப்படின்னா நீங்கள் அந்த எஸ்எம்எஸ்லேயே ஒரு சில லிங்க்கும் அனுப்பிச்சு லிங்க்கும் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட்டும் எஸ்எம்எஸ் வந்துருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது கரெக்டான எஸ்எம்எஸ் தானா, கரெக்டான அமௌண்ட்டு தானா அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களுடைய இபி ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கு, இபிலேருந்து எஸ்எம்எஸ் வருது, கரண்ட் பில்லுக்கு அமௌண்ட்டும் போட்டிருக்கோம், டேட் போட்டிருக்கோம், அந்த கீழே லிங்க்கும் இருக்கும், அதை பே பண்ணுறதுக்கான லிங்க்கும் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்தது அப்படின்னா உங்கள் இபி பில் வந்து இபி பில் ரீடிங் எடுக்கிறதுக்காக வருவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த எஸ்எம்எஸில் வந்த அமௌண்ட்டும் அதுவும் ஒன்றா அப்படின்றது. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா எஸ்எம்எஸ் வந்தது அப்படின்னா உடனே நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணாமல், அமௌண்ட்டு பில் எதுவும் பே பே பண்ணாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மின்சார ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டு எஸ்எம்எஸ்ஸில் இருக்கிற அமௌண்ட்டு கரெக்டாக அப்படின்றத அவங்க சிஸ்டம் மூலிமா செக் பண்ணி சொல்லிடுவாங்க. அது செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இபி பில்லு பே பண்ணிக்கலாம். ஸோ அந்த எஸ்எம்எஸ் வந்த உடனே வந்து நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி பே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தொம்போது முப்பதுன்ற ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம், உங்களுடைய அமௌண்ட்டை வந்து கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.